உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் மூங்கல் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஈசன் நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம் அன்னை வாராகியினுடைய அருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும் ஏன்னா இன்றைக்கி நிறைய மக்கள் நிறைய குடும்பங்கள் ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மனக்கஷ்டங்கள் இருக்கிறாங்க ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படிங்கு நான் நம்புகிறேன் ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சிவபக்தர்களாக இருப்பாங்க ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க சிவனை தவிர வேறு எதுவுமே வணங்க மாட்டாங்க நானும் அப்படி தான் இருந்தேன் ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னுடைய ரொம்ப நம்புகிறாங்க அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும் முதல் மாதம் ஜனவரி மாதம் ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம் ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மன மகிழ்ச்சியோடு மன நிம்மதியோடு எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல் அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகியை பிரார்த்திக்கிறேன் ஜெய் வாராகி ஜனவரி மாசத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார் அதில் இதுவரை நம்ம கட செவ்வாய் வாட் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வர செவ்வாய் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்திருப்போம் ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்கறது புதுசாக இப்போ அதிச்சாரத்தையும் நாம பார்க்கறோம் அப்போ காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான் நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவர் மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சுக்ரன் சனி ஜனவரி ஒரு பதினாறு தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கரன் மேலே போயிடுறார் சனியோடு சேர்ந்து கொள்கிறார் அப்போ இந்த சனி சுக்கரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி சனியும் சுக்கரனும் பகை கிரகங்கள் ஒன்று கொன்னும் பிடிக்காது சுக் சனியுடைய கும்பராசி வீடு சுக்கரனுக்கு பகை வீடு ஆனாலுமே கூட இங்க அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அதே போல் ராகு சுக்கரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போறோம் அப்போ அதே போல் ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள் பொதுவாக இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப் போகுது எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படும் இடர்பாடுகள் போட்டி பொறாமைகள் தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும் இப்போ எனக்கு கூட ஒரு உதாரண உதாரணத்துக்கு சொல்கிறேன் எனக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளாக அல்லது ஒரு மூன்று ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அதை கால நேரத்தில் ஒப்படைச்சிடும் முடிஞ்சவர்கள் நம்ம அதுக்கு போராடுவோம் போராடிட்ட வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமாக இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனை விலகிடும் யார் பிரச்சனை பண்றாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க யார் பிரச்சனையும் செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்த காலி பண்ணி போயிடுவார் அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார் அதே போல் உங்கள் அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாம அதர்மமாக அதர்மமாக தங்களை ஆனால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானா விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதம் உங்களுக்கு அமைய போகுது இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கனாக்கா சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாரங்கள் அன்பர்களே ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே ஜனவரி மாதம் ஒன் நல்ல ராசியான மாதமாக இந்த மாதம் அமைகிறது அது என்ன சாமி நல்ல ராசி பொதுவாகவே நீங்கள் என்ன தான் உழைச்சாலும் சரி தான் ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்குறீங்க வீடு வாங்குறீங்கன்னா அந்த இடம் இடம் மட்டுமே ஒரு அஞ்சு கோடி ரூபாய் ஒரு கிரவுண்டு அப்படி வச்சுக்கோங்க இடம் மட்டுமே ஒரு அஞ்சு கோடி ரூபாய் கிரவுண்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் போட்டு ஒரு வீடு கட்டுறீங்க அந்த பூமியும் வீடும் உங்களுக்கு ராசியாக இருந்தால் தான் நீங்கள் உள்ளே போயிட்டு லாங் டைம் நீங்கள் அங்கே ஜேர்னி பண்ண முடியும் சார் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பல ஆண்டுகள் அங்கே இந்த வீட்டுக்கு வந்து நாற்பது வருஷம் ஆச்சு சாமி சொல்லணும் நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து நான் நாற்பது ஆச்சு சார் நல்ல ராசியான வீடுங்க இங்கே வந்து தான் என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு இங்கே வந்து தான் என் பையனுக்கு குழந்த பிறந்தது இங்கே வந்து தான் பேரன் படிப்புக்கு வெளிநாடு போனான் இங்கே வந்து தான் எனக்கு எண்பது தொண்ணூறாம் கல்யாணம் ஆச்சு சொல்லணும் நீங்கள் அப்போ அதை போல ஒவ்வொரு விஷயமும் உத்தியோகமாகட்டும் வீடாகட்டும் ஒரு ஆகட்டும் செய்தொழிலாகட்டும் ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணுறீங்க ஒன்றுமே இல்லை ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணுறீங்க சென்டிமெண்ட்டாக திங்கட்கிழமை ஒரு அமௌண்ட்டு போடுறீங்க ஒரு நல்ல லாபத்தை கொடுத்துரு சார் மண்டே அன்னைக்கு இது போட்டேன் சார் இந்த கம்பெனி ஃபர்ஸ்ட் கிளாஸாக அடுத்தடுத்து போட்டதெல்லாம் சூப்பராக வந்துடுது சென்டிமெண்ட்டு அதை போல துலாம் ராசி நேயர்களே இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரையில் சென்டிமெண்ட்டாக நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ராசியான மாதமாக துலாம் ராசிக்கு ராசியான மாதமாக அமைகிறது காரணம் இரண்டு ஒன்று உங்கள் ராசிநாதன் சுக்ரன் ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் சனி பகவானோடு இணைகிறார் சனி சுக்கரன் சேர்க்கை அது திருமண வாழ்க்கைக்கு ஒத்துவரா துலாம் ராசியில் ஒரு கணவன் மனைவி இருக்கிறீங்கன்னு வச்சுப்போமே துலாம் ராசியில் ஒரு கணவன் மனைவி இருக்கீங்க நிச்சயமா அந்த கணவன் மனைவி ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் சரி அல்லது யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் இந்த சனி சுக்கரன் சேர்ந்துருக்கோ அவங்க எல்லாரும் அது ஆண் பெண் உறவாக இருப்பீர்களே ஆனால் ஒரு மாமா பையன் அத்த பையன் அல்லது காதலர்கள் ஒரு லவர்ஸா இருக்கீங்க கணவன் இந்த வெறும் அந்த கண ஆண் பெண் உறவை மட்டும்தான் அது பாதிக்கும் அப்படி இல்லைன்னா இதே உங்க ராசிநாதர் சுக்கரன் ராகுவோடு இணைக்கிறார் இப்ப சனியோட சேரும் போது உங்களுக்கு திருமணம் நடந்திருக்குமே ஆனால் இந்த திருமண பந்தத்துல ஜாக்கிரதையா கவனமா இருங்க வீட்டுக்காரோட ஒத்துப்போங்க இல்லை மனைவியோட ஒத்துப்போங்க ரொம்ப பாசமாக இருங்க விட்டு கொடுத்துப்போங்க கல்யாணமே ஆகலை அதான் கல்யாணம் ஆயிடுச்சு இதே உங்கள் ராசிநாதன் சுக்கரன் ராகுவோடு மேலே இணைகிறார் ஆறாவது வீட்டில் போய் சேர்றா பின்ன தருமாங்க ஆகும் உங்களை தேடி பெண்கள் வருவார்கள் பறை இதை விட அது ஆபத்து ராகு சுக்கரன் சேர்க்கை அப்ப என்ன ஆகும் கேட்டிங்கன்னாக்கா நீங்க மட்டும் உங்களுக்கு கல்யாணம் ஆகி திருமணம் நடந்து நல்லபடியா குடும்பம் இருக்கும் பசங்க இருக்கும் தேவையில்லாத பெண் தொடர்புகள் சல்லாபம் அல்லது சபலம் ஏற்படும் மன சஞ்சலம் படும் பெண்கள் தொடர்பு ஏற்படும் ஆண்களாக இருந்தால் பெண்கள் தொடர்பு ஏற்படும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் தொடர்பு ஏற்படும் வேலை செய்கிற இடத்துல உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல தொழில் செய்யக்கூடிய இடத்துல வெளியில பழகக்கூடிய இடங்களில் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் இதெல்லாம் பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடும் அப்ப இதுவும் ஒரு அதிர்ஷ்டம் தான் யோகம் திடீர் பெண் யோகம் திடீர் ஒரு ராஜயோகம் ஆண் யோகம் அப்ப இதெல்லாம் ஏற்படுமே ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களிலெல்லாம் உறவு முறைகளிலெல்லாம் எல்லாம் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என தருமை துலாம் ராசி அன்பர்களே குறிப்பாக காதலர்கள் அதே சமயத்தில் தொழில் நிமித்தமாக தொழிலில் ஏதேனும் பண கஷ்டங்கள் பண பற்றாக்குறைகள் இருக்குமேயானால் தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பண கஷ்டங்கள் இருக்குது வருமானம் போகலை அல்லது ஒரு ஆர்டர்ஸ் போகிற ரெண்டு ஷிஃப்ட்டு தான் விழுதோ ஒரு ஷிஃப்ட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம் சாமி நாங்கள் ஒரு முந்நூறு பேருக்கு வேலை இல்லை ஒரு ஷிஃப்ட்டு குறையுது ஜனவரியிலேருந்து அது பிக்கப் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எனி பிஸ்னஸ் எனி பிஸ்னஸ் உங்களுக்கு எது இன்கமோ உங்களுக்கு எது ஜாபோ உங்களுக்கு எது நேச்சரான பிஸ்னஸோ அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் துலாம் ராசி என்பர்களே சிறப்பானதாக இருக்கும் பணவரவு தனவரவு அதிகரிக்கும் இன்க்ரீஸ் ஆகும் அதே போல உங்களுக்கு வரவேண்டிய பேமெண்ட்ஸ் காசுகள் வந்து சேரும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை விலகும் சனி பகவான் தொழில் காரகன் கூட உங்க ராசிநாதன் சுக்கரன் சிறு பணம் அப்போ தொழிலில் சிறு லாபங்கள் ஏற்படும் அல்லது பெரிய பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது துலாம் ராசி நேயர்களே அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டோ ஸ்டாக் மார்க்கெட்டோ விவசாயமோ கோல்டோ டெக்ஸ்டைல்ஸோ டாக்டர்ஸோ ஹாஸ்பிட்டல்ஸோ அரசியல் தலைவர்களோ சினிமா துறையோ மீடியா துறையோ ரியல் எஸ்டேட்டு பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கனிம வளங்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையிலே பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிக சிறப்பான மாதம் தொழில் அமைப்புகள் எல்லாம் நல்லா இருக்கும் தொழிலில் நல்ல வருமானம் இருக்கும் முன்பு இருந்த மாதங்களை விட இந்த ஜனவரி மாதம் மிக அற்புதமான ஒரு வளர்ச்சியான மாதமாக அமையும் துலாம் ராசி நேயர்கள் அதே போலத்தான் உடல் நிலை ஆரோக்கியம் ஒரு சிறு சிறு விபத்துக்கள் ஏதேனும் நடந்திருக்கலாம் அல்லது வண்டி வாகனங்கள் இந்த சனி சுக்கரன் இந்த ராகு சுக்கரன்றதால் வண்டி வாகனங்களில் குறிப்பாக டூ வீலர்ஸில் அல்லது வண்டி வாகனங்களை வெளியில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கை தேவை நீங்கள் என்னதான் உங்களுக்கு டிரைவிங் அனுபவங்கள் இருந்தாலுமே கூட நிச்சயமாக ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் வண்டி வாகனங்களை போக்குவரத்தில் என துலாம் ராசி நேயர்களே அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம் சிறு சிறு விபத்துக்கள் ஏதேனும் நடந்திருக்கலாம் அல்லது ஏதேனும் ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கலாம் அல்லது மனசை பயம் மன குழப்பங்கள் இருக்கலாம் அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் உடல் நல குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஆரோக்கியம் மேம்படும் இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா வெளிநாட்டில் சிங்கப்பூர் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு அன்பு அடியாருக்கு தீர்க்க முடியாத ஒரு சில பிரச்சனை அப்போ அவர்களுக்கான ரெமெடி எடுத்து ஒரு குறிப்பிட்ட ஆலயத்தில் ஏகாதச ருத்ரஹோமம் செஞ்சு வச்சோம் அதிசயம் பாருங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்க ஐசியூவில் இருந்தவங்க நல்லபடியாக பொழைச்சி எழுந்து வந்திருக்கிறாங்க இது அந்த குடும்பத்தார் நமக்கு சொன்னது சாமி உங்கள்கிட்ட சொன்னால் நடக்குது ஜெயிக்கிறோம் சாமி நான் ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட பார்த்துட்டேன் நாங்கள் ஜெயித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ அதுபோல் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் என தன்மை துலாம ராசி நேயர்களே அதே போலத்தான் குடும்ப வாழ்க்கை நீங்கள் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அரசியலை சார்ந்தவர்களாக குடும்ப பிரச்சனைகள் பையன் பிரச்சனையாக இருக்கலாம் மருமக பிரச்சனையாக இருக்கலாம் மாப்பிள பிரச்சனையாக இருக்கலாம் அப்ப குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அல்லது வேற ஏனோ சொத்து பத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வேற ஏதேனும் மறைமுகமான செய்வினை கோளார்கள் பிரச்சனை அப்போ அந்த மாதிரி மறைமுக பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுக பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைகிறது அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசினியர்களே இந்த ஜனவரி மாதம் ஒரு முன்னேற்றத்திற்கான மாதம் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நல்ல தைரியம் தரக்கூடிய மாதம் இந்த ஜனவரி மாதம் நல்ல வருமானத்தை வாரி வழங்கக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரஹி ஜெய் ஜெய் வரஹி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல்